முனிவர் சொன்னபடியே அயோத்தியில் திரிசங்கு சக்கரவர்த்தியின் மகனாக சூரிய குலத்தில் அரிச்சந்திரனும் கண்ணமாபுரி மதியதேய மன்னனின் மகளாக சந்திரமதியும் பூமியில் அவதரித்தார்கள். மக்களின் மனம் அறிந்து அயோத்தியின் மன்னனாக ஆட்சி புரிந்து வந்தான் அரிச்சந்திரன். பருவ வயது வந்ததும் சந்திரமதிக்கு சுயம்வரம் ஏற்பாடு செய்தான் மதியதேய மன்னன். அரிச்சந்திரனும் சுயம்வரத்தில் கலந்து கொள்ள புறப்பட்டான். வழியில் காளி கோயிலில் வணங்கினான். அரிச்சந்திரனின் கால் பட்டதும் அங்கிருந்த கல்தேர் பொன் தேராக மாறியது. அதை கண்ட காளி வந்திருப்பவன் தவ வலிமை பெற்றவன் என உணர்ந்து அவனுக்கு வேண்டிய உதவிகளை செய்தாள். சந்திரமதி சுயம்வரத்தில் பல தேச மன்னர்கள் சூழ்ந்திருக்க சந்திரமதி கழுத்தில் உள்ள தாலியை காணும் பாக்கியவனுக்கே சந்திரமதி உடையவள் என்ற அசரீரி கேட்டது. அரிச்சந்திரனுக்கு மட்டுமே அந்த தாலி தெரிந்ததால் தேவர்கள் வாழ்த்தோடு இருவருக்கும் திருமணம் நடந்தது. அரிச்சந்திரனும் சந்திரமதியும் மகிழ்ச்சியுடன் வாழ்வை தொடங்கினார்கள். எல்லா தர்மங்களும் செய்து ஆட்சி நடத்தினாலும் பிள்ளை பாக்கியம் மட்டும் அவர்களுக்கு வாய்க்கவில்லை. தங்கள் குல முனிவரை வணங்கி இந்த குறையை தீர்க்க கூறினான். அவர் வருணனை வேண்டி விரதம் இருக்கச் சொன்னார். தவத்தின் பயனால் வருணனை வருணனை பார்த்த அரிச்சந்திரன் கொஞ்சி விளையாட ஒரு குழந்தையை அருளுமாறு வேண்டினான். வருணன் ஒரு நிபந்தனையை விதித்தான். உனக்கு பிறக்கும் முதல் குழந்தையை யாகத்துக்கு பலி கொடுக்க வேண்டும், சம்மதமா என்று கேட்டான். மலடன் என்று பெயர் வாங்குவதற்கு இது எவ்வளவோ பரவாயில்லை என்று நிபந்தனையை ஏற்று கொண்டான் அரிச்சந்திரன். குழந்தை குழந்தையும் பிறந்தது. லோகிதாசன் என்று பெயரிட்டு பாசத்தோடு வளர்த்தார்கள். அரிச்சந்திரனும் சந்திரமதியும் சுறுசுறுப்பும் குறுகுறுப்பும் நிறைந்த அழகு மகன் லோகிதாசனோடு விளையாடி காலத்தை கழித்து மகிழ்ந்தார்கள். வருணன் யாகத்துக்கு பலி பலி கேட்டு வரும்போதெல்லாம் பல் முளைக்கட்டும் என்றும் கர்ப்ப கேசம் எடுத்த பிறகு அனுப்புகிறோம் என்றும் உபநயம் முடிந்தவுடன் அனுப்பி வைக்கிறோம் என்றும் பிள்ளையை பிரிய மனமில்லாமல் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காரணம் கூறி அனுப்பி வைத்தார்கள்.
வான் உலகமான இந்திர சபையில் பூலோக மன்னர்களில் யார் சிறந்தவர் என்ற விவாதம் நடந்தது. என் குலத்தில் தோன்றிய அரிச்சந்திரனே சத்தியம் நேர்மையுடன் உண்மையே பேசி ஆட்சி புரிவதாக வசிஷ்டர் கூறினார். வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் எப்போதும் ஏழாம் ஏழாம் பொருத்தம்தான். அதனால் விஸ்வாமித்திரர் அதை மறுத்தார். சமய சந்தர்ப்பம் கிடைக்காத காரணத்தால்தான் அரிச்சந்திரன் உண்மை பேசி வாழ்கிறான் என்றும் அவனை பொய் பேச வைத்து காட்டுகிறேன் என்றும் சவால் விடுவித்தார் விஸ்வாமித்திரர். தான் சவாலில் தோற்றால் தன் தவ வலிமையில் பாதியை வசிஷ்டருக்கு வழங்குவதாக அறிவித்தார். வசிஷ்டரும் அதை ஏற்றார். தன் சபதத்தை நிறைவேற்ற அயோத்தி வந்தார் விஸ்வாமித்திரர். அரிச்சந்திரனுக்கு எவ்வளவு துன்பங்களை கொடுக்க முடியுமோ அவ்வளையும் அவ்வளவையும் கொடுத்தார். வருணனை ஏவி விட்டு பெருமழை பெய்ய வைத்து பயிர்களை நீரில் மூழ்கச் செய்தார். காட்டு பன்றிகளை உருவாக்கி விளைந்த பயிர்களை நாசப்படுத்தினார். மக்கள் வருமானம் இல்லாமல் தவித்தார்கள். மன்னனை தேடி வந்தார்கள். ஆயிரக்கணக்கில் முனிவர்களையும் யோகிகளையும் அரிச்சந்திரனிடம் அனுப்பி யாசகம் பெறச் செய்து கஜானாவை காலி செய்தார். அந்த சமயத்தில் சுக்கிரன் யாகம் நடத்த தேவையான பெரும் பொருளை அரிச்சந்திரனிடம் கொடுத்து வைத்து தனக்கு தேவையான நேரத்தில் பெற்றுக்கொள்வதாக கூறினான். விஸ்வாமித்திரர் காமன், சேனை என்ற இரண்டு ஆடல் அழகிகளை அரிச்சந்திரன் சபைக்கு அனுப்பி வைத்தார். ஆடல் முடிந்ததும் அரிச்சந்திரன் மகிழ்ந்து அவர்களுக்கு காசு மாலை ஒன்றை பரிசாக அளித்தான். ஆனால் அதை அவர்கள் ஏற்காமல் மலர் மாலை சூட்டி தங்களை மணந்து கொள்ளுமாறு வேண்டினார்கள். ஆனால் அதை ஏற்க அரிச்சந்திரன் மறுத்துவிட்டான். சபையை விட்டு வெளியே சென்ற அந்த ஆடல் அழகிகள் மீண்டும் விஸ்வாமித்திரரிடம் வந்து அதே கோரிக்கையை வைத்தார்கள். மனைவியையும் மகனையும் பெற்று மகிழ்வோடு இருக்கும் நான் இவர்களின் வேண்டுகோளை ஏற்க மாட்டேன். இதை தவிர வேறு எது கேட்டாலும் தருகிறேன் என்றான். எதை கேட்டாலும் தருவாயா என்றார் விஸ்வாமித்திரர். இதை தவிர எதை கேட்டாலும் தருவேன் என்றான் அரிச்சந்திரன். உடனே விஸ்வாமித்திரர், ஒரு நாள் இந்த நாட்டை எனக்கு தர்மம் செய்வதாக கனவில் கூறினாய்.
அந்த வாக்கின்படி நீ ஆளும் நாட்டை எனக்கு கொடுத்துவிடு. காமன் சேனைக்கு சேர வேண்டியதை நான் கொடுத்து கொள்கிறேன் என்றார். கனவாக இருந்தாலும் தான் வாக்கு கொடுத்ததாக விஸ்வாமித்திரரே சொல்வதால் உடனே அரச பரிபாலனத்தை அந்த நொடியே விஸ்வாமித்திரரிடம் ஒப்படைத்தான். தனது மனைவி சந்திரமதியையும் மகன் லோகிதாசனையும் அழைத்து கொண்டு வீதியிலிறங்கி காட்டை நோக்கி நடந்தான் அரிச்சந்திரன். விஸ்வாமித்திரரின் துரோகத்தை நினைத்து அயோத்தி மக்கள் கதறி அழுதார்கள்.